ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு அந்த கலையை வழங்கிய எனது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஏபி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. இந்த குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல தந்தை முடிவெடுக்கலாமா அப்படின்னா, பொதுவாக ஜோதிடத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, இந்த படிப்பை வந்து தந்தை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவான ஒரு விதிங்க. இது அட்சயகிருத ஜோதிடம் படித்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்குமே தெரியும். கிட்ட வந்த ஒரு தந்தையினுடைய கேள்வி என்னன்னா, என்னோட பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறான் சார், இது வந்து இன்ஜினியரிங் போகலாமா அல்லது வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல வந்து படிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தான் அவர் வந்து கேட்டிருந்தார். இந்த பையனுக்கு வயது வந்து பதினாறு வயது நிறைவடைந்து பதினேழு நடந்துருக்கு. இந்த பையன் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறாரு. இப்போ ஜாதக பிரகாரம் நம்ம வந்து அவருக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருந்தோம். இந்த ஜாதகருடைய ஜென்ம லக்னம் துலாம் லக்னம். இன்னைக்கு அவருடைய வயது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஎல்பி லக்னமானது அவருக்கு விருட்சக லக்னம், கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் மாதம் போயிட்டு இருந்துச்சு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் மாதம் அவருடைய ஜாதகத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, லக்னத்திற்கு நான்காம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா, அம்மாவை டிபெண்ட் பண்ணி அம்மாவை சார்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அம்மாவுக்கு பையனுக்கு கருத்து வேறுபாடு வந்தாலும் ஜாதகர் அம்மாவை சார்ந்து தான் செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்குதுன்றதை ஜாதகத்துல காமிக்குது. ஜாதகர் கொஞ்சம் சுகவாசி அப்படிங்கிற நிலையை இந்த ஜாதகத்துல காமிக்குது. இன்றைய இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் தான் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகர் சுகவாசி, மறைமுகமான சந்தோஷம், மகிழ்ச்சி, எதிர்பார்ப்புகள். பையன் வந்து என்ன பண்றான், மறைமுகமான சுகத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத காமிக்குது. அப்போ இந்த புதன் பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒன்பதுக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதுனால இந்த பையனுடைய சுகம்ங்கிறது அப்பாவுக்கு பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் மாதம் ஆரம்பிச்சு மூணு வருட காலங்களாக இந்த ஜாதகருக்கும் தந்தைக்குமான உறவுங்கிறது சாதகமாக இருக்காதுன்றதை காமிக்குது. ஆனா கேள்வி யார் கேட்கிறாங்கன்னா தந்தை தான் கேட்கிறார். அது எது சம்பந்தமான கேள்வி? படிப்பு சார்ந்த கேள்வி. அப்ப இது சாதகமாக அமையுமா அப்படின்னா, தந்தையே படிப்புக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தின் மூலம் நம்ம பார்க்க போறோம். இவருக்கு கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இரண்டாவது சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் ராகுவோடு இணைந்து இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கார். ரெண்டுக்கு எட்டாம் அதிபதியான சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்ப படிப்புங்கிறது பிரச்சனைக்குரிய படிப்பு அப்படிங்கிறத அந்த ஜாதகத்துல காமிக்குது. ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பார், தந்தையால் படிப்பில் தடைங்கிறதையும் காமிக்குது, ப்ரெஷருங்கிறத காமிக்குது. அப்போ இவருக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதனால இவர் ஒண்ணு ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ் அல்லது பிபிஏ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த நிகழ்வுகளில் ஐடி ஃபீல்டில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை வந்து அது சம்பந்தப்பட்ட கல்வியை வந்து காமிக்குது.
பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்க இருக்கிறார்னா ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்துக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ அவருடைய படிப்பு, அவருடைய தொழில் அப்படிங்கிறது பிரச்சனை கையாளக்கூடிய வேலைங்கிறது வந்துருச்சு. அப்போ இவருக்கு பதினேழு வயசு நிறைவடைந்து இவர் காலேஜ் போகும்போது இவருடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, இவர் தனு லக்னம் செல்லும் நட்சத்திராதிபதி சொல்லுடைய கேது பகவான் மூலாம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இப்போ ஜாதகரே பிரச்சனைகளை சந்திக்கணுன்ற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி லக்னாதிபதி சொல்லுடைய குரு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகருடைய முழு கவனம் எங்க இருக்கும்? படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் அதிக கவனம் செலுத்துவார் அப்படிங்கிறத காமிக்குது. ரெண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டில் கேது அமர்ந்திருப்பது நண்பர்கள் படிப்பில் தடை, சூழ்நிலைங்கிறது படிப்புக்கு சாதகமாக இருக்காதுன்ற நிலையும் காமிக்குது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தினுடைய சனி பகவான் ரெண்டுக்கு எட்டு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது தந்தையாலையும் தந்தையினுடைய அழுத்தத்தாலையும் படிப்பில் தடைகள் அப்படிங்கிறத காமிக்குது. ரெண்டாம் இடத்தில் குரு ராகு சம்பந்தப்படும் போது இவருக்கு வந்து ஒன்று ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டாக, டீச்சிங் சம்பந்தப்பட்ட, கணக்கு வரசூல் சம்பந்தப்பட்ட, பேங்கிங் செக்டார் சார்ந்த விஷயங்கள்ல இவர் வந்து படிக்கணும், அது சம்பந்தப்பட்ட கல்வியை படிக்கணும் அப்படிங்கிற அமைப்பை வந்து காமிக்குது. IT field அது சம்பந்தப்பட்ட கல்விகளை படிக்கணும் அப்படிங்கிற அமைப்பை வந்து இது காமிக்குது. வேலைக்கு அதிபதி சொல்லக்கூடிய தொழிலுக்கு அதிபதி சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் அவருக்கு பத்துக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகருக்கு பிரச்சனைக்குரிய வேலை பத்துக்கு ஆறாம் இடத்திலும் ஏழுக்கு மூணாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் இவருடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் தான் இருக்கணுன்ற அமைப்பை காமிக்குது. அப்போ இவர் வந்து என்ன சொல்லணும்னா, இவர் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, ஐடி சம்பந்தப்பட்ட படிப்பு, அது சம்பந்தப்பட்ட கல்வி, அது சம்பந்தப்பட்ட வேலைங்கிறது இந்த ஜாதகருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த கல்வியை படிக்க வைக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கிறோம். தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் வந்து இந்த பையனுடைய படிப்பில் அதிக வந்து அழுத்தங்கள் கொடுக்காதீங்க, அந்த அழுத்தமே இந்த பையனுடைய படிப்புக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை அறிந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி பயணப்படணும், எந்த படிப்பை தேர்ந்தெடுத்தால் என்னுடைய வாழ்க்கை சரியான ஒரு சீரான நிலையில செல்லும், வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, கால விரயம் ஏற்படாமல் உங்கள் வாழ்க்கையில சரியான பாதையில் பயணிக்க முடியும். சரியான பாதையை வழிகாட்டுவது அட்சகணித ஜோதிட முறை உங்களுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அனைவரும் ஏஎல்பி ஜோதிட முறையை படிக்க வருகிற மே மாதம் பத்தாம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. அதிலும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை நீங்களே அறிந்து கொள்ளலாம். இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.